சென்னை கோவிலம்பாக்கம் பகுதியில் இரவு நேரத்தில் வாக்காளர்களுக்கு அதிமுகவினர் பண விநியோகம் செய்த காட்சி வெளியாகியுள்ளது. தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் நேற்று இரவு கோவிலம்பாக்கம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். அப்போது அவருக்கு கோவிலம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் கீதா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிமுக வேட்பாளர் அங்கிருந்து சென்றதும் ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டிற்கு முன்பு வாக்காளர்களுக்கு அதிமுகவினர் பண விநியோகம் செய்ய தொடங்கினர். தலா ஒருவருக்கு இருநூறு ரூபாய் முதல் அதிமுகவினர் பணம் விநியோகம் செய்த காட்சிகள் வெளியாகியுள்ளது.
அது மாதிரி நிற்காத, அது கிடையாது. அவ்வளோதான். ஐயோ, இரநூறு மேலே கிடையாது. அப்படியே நின்றுக்கிறேன்.
வாக்காளர்களுக்கு பணமோ பரிசு பொருட்களோ வழங்கக்கூடாது என தேர்தல் விதிமுறை உள்ளது. ஆனால் விதிகளை மீறி அத்துமீறிய அதிமுகவினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசியல் கட்சியினர் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.